கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 12ஆம் நாள். அதனால திருப்பாவையின் 12ஆம் பாசுரத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரத்தில் ஆதிசேஷனை சிறப்பித்து பாடிய பொய்கை ஆழ்வாரை ஒத்த ஒரு பெண் எழுப்பப்படுகிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, அதாவது ஒரு எருமை இது என்ன பண்ணுது, கனைக்குது. கனைத்திலம் கற்றெருமை, இளமையான அந்த எருமை. ஏன்னா முன்னாடி பாசுரத்திலே சொல்லிட்டோம் இல்லையா, அந்த ஆயர்பாடியில் வந்து வயதான எருமைகளோ இல்லை பால் சொரியறதுக்கு முடியாத எருமைகளோ பசுக்களோ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இதுவுமே வந்து ஒரு இளமையான எருமை, அது கனைக்குது. ஏன் கனைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தன்னுடைய கன்றை அது பிரிந்திருக்குது. தன்னோட கன்றை பிரிந்திருக்கும் போது அந்த கன்றை நினைத்த உடனே அதுக்கு என்ன பண்ணுதான், பால் வந்து தானாக சுரந்து கீழே விழுதான். அதுதான் அப்படி சொல்கிறாங்க, கனைத்திலம் கற்றெருமை, கனைத்து நிற்கக்கூடிய அந்த எருமை கன்றுக்கு இறங்கி தன்னோட கன்றை நினைத்த உடனே நினைத்து முளை வழியே நின்று பால் சோற, அந்த கன்றுக்காக இறங்கி அந்த கன்றை நினைத்த உடனே அப்படியே அந்த இடத்துல நின்றுடுது அது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, பால் சோற தானாக பால் அந்த காம்புல இருந்து கீழே வழியுது. அதனால என்ன ஆகுது, நனைத்தில்லம் சேராக்கும். அந்த பால் கீழே வழியறதுனால அந்த மாட்டுக்கிட்ட இருந்து பால் தானாக, யாருமே கறக்கலை, அந்த தன்னுடைய கன்று நினைத்து தான் அதுக்கு என்னாச்சோ, பசிச்சுதோ, பால் குடிச்சதோ இல்லையோ அப்படிலாம் நினைக்கும் போது அந்த கன்றை பற்றி நினைத்த உடனே பால் தானாக சொரியுது. அப்படி சொரியறதுனால அது கீழே விழுந்து அந்த வீடே வந்து சேராயிடுது. எந்த மாதிரி ஒரு சேரு, பால் சேராக மாறிடுது. அப்படி பால் சேரை உடைய நற்செல்வன் தங்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து ஒருத்தன் செல்வந்தனா இல்லையா அப்படிங்கிறத அவன்கிட்ட இருக்கக்கூடிய பசுக்கள், எருமைகள், ஆடுகள் இதை வச்சு தான் வந்து கணக்கிடுவாங்களாம். இப்போ இவன்கிட்ட பாருங்க, பால் கறக்காம தானாக வழியும் போதே அந்த வீடே சேராகிற அளவுக்கு பால் வந்து வழியுது. அப்போ அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தன், அதுவும் இல்லாமல் அவன் நல்ல செல்வந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்செல்வன் தங்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலயமா ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கண்ணனின் தோழனுடைய தங்கையாக இவள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. இங்கே பாருமா, இது மார்கழி மாதம், வெளியில் பனியாக பெய்யுது, அதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் உன்னோட வாசல் கடை பற்றி, உன்னோட வாசலில் வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறோம்? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. சினம் அப்படின்னா கோபம், கோபத்தினால் தென் இலங்கை தெற்கு திசையில் இருக்கக்கூடிய இலங்கையின் கோமானாகிய ராவணனை போரிட்டு வென்ற. செற்ற அப்படின்னா போரிட்டு தோற்கடித்த. மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். நாங்கள் இங்கே வந்து நின்றுக்கிட்டு பனியில் உன் வாசலில் வந்து நின்றுக்கிட்டு சினத்தினால தென்னிலங்கையினுடைய தலைவனாக இருந்த ராவணனை போரிட்டு வென்ற அந்த மனத்துக்கினியான், அதாவது ராமனை பாடுறோம். அப்போ கூட நீ என்ன பண்ண மாட்டேங்கிற, எழுந்துக்க மாட்டேங்கிற. ஏன் இங்கே ராமனை சொல்கிறோம் அப்படின்னா, இது கண்ணனுடைய ஊர். என்னடா இது, கண்ணன் மீது தீவிர பற்று கொண்ட நீ என்ன இது கண்ணனுடைய ஊராச்சே, இங்கே யார் ராமனை பற்றி பாடுறது அப்படின்னு ஒரு வெகுண்டாவது எழமாட்டியா அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ராமனை பாடுறோம். ஆனால் அப்போ கூட நீ எழுந்துக்க மாட்டேங்கிறியேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம். சரி, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இங்கே நின்றுக்கிட்டு கூவி உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படின்னு எழுந்துக்கல. என்னடா இது கண்ணன் ஊரில் யாரோ ராமனை பற்றி பாடுறாங்களே அப்படின்னு நீ வெகுண்டு எழவே இல்லை. சரி விடு, இனித்தான் எழுந்திராய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பவும் எழுந்துக்கல. அப்போ தான் அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறாங்க, இது என்ன பேருறக்கம், நீ என்ன இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா, நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறது, கண்ணனை புகழ்ந்து பாடுறது, ராமனை புகழ்ந்து பாடுறது, அதன் மூலயமா உன்னை எழுப்புறது, நாங்கள் எழுப்பியும் நீ இன்னும் எழுந்துக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே இங்கே சுற்றி இருக்கக்கூடிய எதிர் வீடு, பக்கத்து வீடு, அடுத்த வீடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இனிமேவாது எழுந்துக்கோ, உன்னோட மானம் இங்கே கப்பல் ஏறுது அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் இன்று ஒரு தோழியை மிகச்சிறப்பாக எழுப்புறதா அமைஞ்சிருக்கு. பாசுரத்தை மட்டும் இன்னொரு தடவை பார்க்கலாம். கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயம் இந்த 12வது பாசுரம் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் பலனுள்ளதாகவும் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பலனை அடைய உதவுங்க. இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு 13வது பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.